குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் தனுசு ராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணர் ரோக சத்துருஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தில் செவ்வாயும், ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானும், ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் சூரியன் கேது சுக்கிரன் இணைவு இருக்குது. இந்த சுக்கிரன் நீசமாக இருக்கிறாரு, சூரியனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தனுசு ராசி. என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடமான கன்னி ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் 9லிருந்து. இந்த மாதம் முழுக்க சூரியன் 10ஆம் இடமான கன்னி ராசிக்குள்ளதான் இருக்க போறார். நல்லா பாருங்க, 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம், 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த ரெண்டு விஷயத்தையும் ரெண்டு பவரையும் கையில் வச்சுக்கிட்டு தான் அந்த சூரியன் 10ல் வந்து அமரக்கூடிய ஒரு சூழல். சூரியன் 10ஆம் இடத்துக்கு வந்தாச்சுனாவே உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடப்பதற்கு அந்த சூரியன் ஒரு காரணகர்த்தாவாக மாறப்போகிறார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்குது. இது வரைக்கும் அந்த கேது என்னென்னவெல்லாம் தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுத்தாரோ அத்துணையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை அந்த சூரியன் செய்வார். அதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்ததாக சுக்கிர பகவான் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி 18/9/2024 அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கன்னி ராசியில் நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தாண்டி 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அங்கே துலா ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம், நீசம் பலம் மாறி ஆட்சி பலம் ஆகுது. சுக்கிரனால நிறைய தொந்தரவுகள் பட்டாச்சு கடந்த காலங்களில். இப்போ 11ஆம் இடத்துக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பிளேஸ்மெண்ட் சுக்கிரனுக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது ஆட்சி பலத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை, சுக்கிரனும் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். இதனால் நிறைய நன்மைகள் இருக்குது. என்னங்கிறத பார்ப்போம்.
புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிரன் அங்கே ஆட்சி பலத்தில் இருக்கார். அதன் பின்பு 12/10/2024 அன்னைக்கு சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஆனால் குருவினுடைய பார்வையில் அந்த சுக்கிரன் இருக்குது. இங்கேயும் 1-11 தொடர்பு வர்றதுனால இதுவும் நல்ல அமைப்பு தான். அடுத்ததாக புதன் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு 7, 10க்கு அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் 7ஆம் இடம் தான் பாதகஸ்தானம். அங்கே இருந்தால் தான் பாதகத்தை செய்யும். 9ஆம் இடத்துல இந்த மாத துவக்கத்தில் இருக்குது. சூரியனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி 23/9/2024 அன்னைக்கு அந்த சூரியனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் தாண்டி புதன் சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்குள்ளே பயிற்சியாகிறாருங்க. கன்னி ராசியில் புதன் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் ஆகிய 3 பலங்களையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. 10ஆம் இடம் அவ்வளவு ஸ்ட்ராங்காக போகுது. 7ஆம் இடமும் ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 7ல் செவ்வாய் இருக்குது. உங்களுடைய 5ஆம் அதிபதி 7ல் இருக்கிறதும் ராசியை பார்க்குறதும் நன்மை தான். 10ஆம் இடமும் ரொம்ப பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான தீர்வு அப்படிங்கிறது இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. புரட்டாசி 7ஆம் தேதியிலேருந்து 23/9/2024 புரட்டாசி 24, அதாவது 10/10/2024 வரைக்கும் புதன் ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தில் இருக்காரு. அதன் பின்பு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு தான் அந்த புதன் பயிற்சி ஆகிறாரு. அப்பவும் அங்கே பெரிய நெகட்டிவ் எதுவும் இல்லை. 7ஆம் அதிபதி 11ல் இருக்கிறதும் 10ஆம் அதிபதி 11ல் இருக்கிறதும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை, நன்மை தான். இப்போ ஆக மொத்தம் சுக்கிரனுடைய நகர்வாகட்டும் புதனுடைய நகர்வாகட்டும் உங்களுக்கு எந்த இடத்துலையும் பாதிப்பை கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் வக்ரம் அடைதல். அது இந்த மாதம் நடக்குது. புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி 9/10/2024 அன்னைக்கு குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ வக்ரமாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலங்கள் அந்த குரு பகவான் வக்ரமாக தான் இருக்க போகிறார். இந்த குரு வக்ரத்தினால என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்னவெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும், எது பாசிட்டிவாக இருக்கும், எது நெகட்டிவாக இருக்கும், அதுக்குண்டான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி, பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதாவது நீங்கள் செய்த அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு 2 மடங்கு 3 மடங்கு திரும்ப நன்மையாகவே தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அது சூரிய பகவான் தான். ஸோ அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் 9ஆம் அதிபதி, தந்தையை சொல்லக்கூடிய ஸ்தானம், பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் வளர்ச்சி, உங்களுக்கு உண்டான முன்னேற்றத்தை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அந்த சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த மாத துவக்கத்தில் 10ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது இருக்குது, அங்கே சுக்கிரனும் இருக்கிறாங்க. சுக்கிரன் நீச்சமாக இருக்குது. ஆனால் 2ஆம் தேதியே சுக்கிரன் பயிற்சி ஆகிருது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தைக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்க போது, மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க போது, தந்தை வழி பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, உங்களுடைய பேச்சிற்கு, உங்களுடைய நடத்தைக்கு, உங்களுடைய முயற்சிக்கு நல்லதொரு செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்ல போகுது. அதே போல் நல்லா பாருங்கள், தொழில் சம்பந்தமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் உறுதியான முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த காலகட்டம் கேது இதற்கு முன்பு உங்களுக்கு தந்த அத்துணை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்துவார். வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும், அதற்கான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கோம் சார், விசா கிடைக்கல, இல்லை வெளிநாட்டில் இருக்கோம் சார், எனக்கு PR apply பண்ணலாமா வேணாமா, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு சம்மந்தமான அத்துணை விஷயங்களுக்கும் இது சாதகமாக இருக்குது. மேலும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்களுக்கு இதற்கு முன்பு நீங்கள் செய்த நல்ல காரியங்களுக்கு உண்டான வினை பயனை இந்த காலகட்டம் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்குமே அந்த படிப்பு அப்படிங்கிறது வெறும் மக்கப் மட்டும் பண்ணாமல் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான அந்த மென்டாலிட்டியை அந்த சூரிய பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறதான் சொல்லணும். சார் சிம்பிள், 10ஆம் இடத்துக்குரிய சூரியன் உங்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு இருக்கு இல்லையா, அவர்களுக்கு ரொம்ப ஒரு வைராக்கியத்தையும் கௌரவத்தையும் சில நேரங்களில் தலைகணத்தையும் கொடுக்குறாங்க. நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க இல்லை ஆணாக இருந்தாலும் சரி, மாமியார் அப்படிங்கிற உறவு கொஞ்சம் நம்மக்கிட்ட ஸ்ட்ராங்கராக நம்மளை கொஞ்சம் டாமினேட் பண்ணுற மாதிரியான சில நடவடிக்கைகளில் இருப்பாங்க. ஸோ அதை நம்ம சரி செய்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நம்ம போட்டு அவங்கக்கிட்ட ஒட்டி உறவாடாமல் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அவங்க சொல்கிறத ஆமாம் அப்படின்னு சொல்லி காது கொடுத்து கேட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்து மூவ் பண்ணி போயிடுங்க. அவங்க அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு மைண்டில் போட்டு உழப்பிட்டு அதை வந்து மன உளைச்சலுக்குள்ளாகிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரியா? சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாமா சார் இந்த காலகட்டம் அப்படின்னா உறுதியாக செய்யலாம், அதில் எல்லாம் ஒரு தவறும் இல்லை. ஆனால் தவறான நோக்கத்தோட தவறான வழியில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா சூரியன் ஒரு வெளிச்ச கிரகம், நேர்மைக்கு நீதிக்கு நேரான கிரகம். ஸோ அந்த கிரகம் வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது 4ஆம் இடத்தை பார்க்கும்போது 4ஆம் இடத்துல கூடிய ராகுவினுடைய ஆதிக்கம் குறைஞ்சிடும்.
அதே போல் அந்த தவறான அமைப்புகளுக்குள்ள அந்த ராகுவினுடைய ஆதிக்கத்தோட தவறான அமைப்புக்குள்ளே போகும்போது அது நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடக்காது. நேர்வழியில் உங்களால் என்னவெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே செய்யலாம். அதில் ஒரு துளி கூட உங்களுக்கு நெகட்டிவிட்டி வரவே வராது. தைரியமாக இருக்கலாம். ஸோ 10ஆம் இடத்து சூரியன் நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்தாலும் சின்ன ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சின்ன தடுமாற்றம் என்ன ஏற்படுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய செயலின் மீது அதிகப்படியான நம்பிக்கை ஏற்பட்டுரும். இதுதான் நான் பண்ணிடலாம், அதுதான் நான் பண்ணிடலாம், என்னால் முடியாது, யாருனாலே முடியாது, அந்த மாதிரியான ஒரு குருட்டுத்தனமான அதீத நம்பிக்கை ஏற்படுறதுனால உங்களுடைய செயலை சரியாக செய்வது அப்படிங்கிறது இங்கே கொஞ்சம் டவுன் ஆகிடுது. என்ன அசால்ட்டு, இதுதானே என்னால் பண்ண முடியும், பண்ணிடலாம், அந்த டைம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியமான விஷயங்களை தள்ளி போட ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே என்ன சொல்ல வருது அப்படின்னா, வாய்ப்பு கிடைக்கும்போது, சூழ்நிலை இருக்கும்போது அந்த வாய்ப்பு அந்த சூழ்நிலையை சரியாக பயன்படுத்தி அந்த வேலையை செய்யறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். எதையுமே தள்ளி போட வேண்டாம், அசால்ட்டு காட்ட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. அரசாங்கத்தினால் ஏதாவது உதவிகள் கிடைக்கணும், அரசாங்க வழி ஏதாவது சில விஷயங்களை நீங்கள் சாதிச்சுக்கணும், அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஃபேவர் கிடைக்கணும்னா அதுக்குண்டான வேலைகளை செய்யும்போது அது கிடைக்குது. கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் சற்று சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கோங்க. குரூப்பு படிக்கிறீங்க, எழுதுறீங்க, அல்லது அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும். இந்த மாதமே உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. ஆனால் வேலை கிடைப்பதற்குண்டான மிக முக்கியமான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது அந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. அதில் சேஞ்சஸும் கிடையாது. இப்போ 10ஆம் இடத்து சூரியன் எல்லா விதத்துலேயும் நிறைய நன்மைகளை கொடுக்குறாரு. முக்கியமாக 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவினுடைய தாக்கத்தை 90% குறைத்து விடுகிறார் அப்படிங்கிறத சொல்லணும். 90% குறைத்து விடுகிறார். அடுத்ததாக சுக்கிர பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வரைக்கும் நீசமாக இருந்த சுக்கிர பகவான் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி 18/9/2024 அன்னைக்கு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே துலா ராசிக்குள்ள சுக்கிரன் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது இங்கே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிரன் பலம் பெற்றாச்சு, 5ஆம் இடத்தை பார்த்தாச்சு, 11ஆம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அந்த பிளானிங் கண்டிப்பாக நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதில் ஜெயிக்கவும் முடியும், லாபத்தையும் பார்க்க முடியும். வெற்றி லாபம் அப்படிங்கிறது இயல்பாகவே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அம்சமாக மாறிவிடுகிறது. பெண்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் படிப்படியாக நிவர்த்தியாவதை உங்களால் கண்ணார பார்க்க முடியும். பொருளாதார தட்டுப்பாடுகள் சீர் செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லுது.
இன்னும் நல்லபடியாகவே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதற்கு முன்பு உங்களுக்கு இருந்த எதிரிகள், எதிர்ப்புகள், கடன், உடல் தொந்தரவு இது எல்லாமே நீங்குவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்குது. கடன் அதிகரிச்சுட்டே இருந்ததுன்னா கடனை குறைக்கிறதுக்குண்டான வழியை தேடுவீங்க. நோய் தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அதற்கு சரியான மருத்துவம் கிடைக்கும், சரியான டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகள் கிடைக்கும், சரியான பாதையில் போவோம். நோய் நிவர்த்திக்கு உண்டான என்ன சரியான பாதையோ அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுது. வேலை இல்லாதவங்களுக்கு முக்கியமாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். வேலையில் இருந்து வந்த பலவிதமான தொந்தரவுகள், நீங்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் என்ன தான் தங்கமாக சூப்பராக வேலை செஞ்சாலும் உங்களுக்கு உங்களுடைய வேலைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காம என்னத்தை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஒதுக்கி தான் வச்சுருக்காங்க இவ்வளோ நாளாக. அந்த ஒதுக்குதல் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு பூரணமான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சார் படிப்புக்காக நான் வெளிநாடு போகணும் சார், வெளிமாநிலம் போகணும் சார், வேலைக்காக போகணும் சார், சொந்த தொழில் அங்கே எனக்கு அங்கே தான் இருந்துட்டு இருக்குது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வெளியில் போய் இருக்கிற மாதிரி இருக்குது, இதுக்கு முயற்சி எடுக்கிற நடக்குமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆறாம் அதிபதி பலம் பெறாரு இல்லையா, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். வெளியில் போய் நீங்கள் நினச்சதை விட ஒருபடி முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுதே தவிர இங்கே நெகட்டிவாக எதுவுமே காட்டலை. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் 11ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படிங்கிறது. மன மகிழ்ச்சியாக இருக்குங்க. என்ன தேவையோ அது கிடைக்கும், எது வேண்டாமோ அது உங்களை விட்டு விலகிடும். எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இந்த மாதத்தை நீங்கள் கழிக்க முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த சுக்கிர பகவான் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி 12/10/2024 வரைக்கும் தான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு இருக்கிறாரு. அதன் பின்பு 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். விருச்சிக ராசிக்குள்ளே அந்த சுக்கிர பகவான் வர்றாரு. விருச்சிக ராசிக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வக்ரம் பெற்ற குருவினுடைய பார்வை இருக்குது. அப்போது இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா, தாய்மாமனுடைய உறவு, அவர்களால் சில சில தொந்தரவுகள் அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. தாய்மாமன் வழி வர்க்கத்தினால செலவுகளும் அலைச்சலும் உண்டாகும். ஒரு சில நாட்களில் ஒரு சில நபர்களுக்கு மட்டும் தாய்மாமனுக்கு உடல் தொந்தரவுகள் அதிகமாக காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு விஷயம், இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, குருவினுடைய பார்வை சுக்கிர பகவானுக்கு இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய எதிரிகளை உங்கள் கண் பார்வையிலேயே வச்சுருப்பீங்க. மறைமுகமாக உங்களை ஏமாத்திட்டு இருந்த, உங்களுக்கு எதிர்ப்பை கக்கி கொண்டிருந்த மறைமுக எதிரிகளை இனம் கண்டு கொள்ளக்கூடிய காலம் இந்த மாத இறுதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்களோ, தெரிஞ்சும் தெரியாமலும் ஆப்போசிட்டாக இருந்த நபர்களாக இப்போ ஈஸியாக தெரிய ஆரம்பிச்சிடும், ஈஸியாக அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள இவங்க தான் எதிர்ப்பு, இவங்கள என்ன பண்ணால் இவங்ககிட்ட நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத யோசிப்பீங்க, ஜெயிச்சும் காட்டுவீங்க. ஸோ அது எல்லாமே நல்ல விஷயம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலையில் இருந்து வந்த டென்ஷன் ப்ரெஷரெல்லாம் குறையும். சில நேரங்களில் உங்களுக்கோ உங்கள் வாழ்க்கை துணைக்கும் வேலை சம்பந்தமாக வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் சுக்கிரன் தரக்கூடிய பலன் இந்த மாதத்தில். அடுத்ததாக புதன் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். 7ஆம் அதிபதி புதன் 10ஆம் இடத்திற்கு புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. 10ஆம் இடத்துல அந்த புதன் பகவான் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தை அடைகிறார். இப்போ 10ஆம் இடத்துல பலம் பெற்ற புதன் என்ன செய்கிறாருன்னா, கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்குரிய காலகட்டமாக மாற்றித் தருகிறார். அதே போல் தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த எல்லா விதமான தடை தாமதங்களுக்கும் நிவர்த்தியை கொடுக்கிறார். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வைக்கிறார். அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறார். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது இங்கே ஏற்படுறதுனால கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், அதே போல் தாய் தந்தையரிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாகட்டும், இது எல்லாமே இந்த காலகட்டம் நிவர்த்தி ஆவதை உங்களால் பார்க்க முடியும். அதே போல் உங்களுடைய செல்வாக்கை சரியான நேரத்தில் சரியான இடத்துல பயன்படுத்தி அந்த தடைப்பட்ட காரியங்களை செல்வாக்கின் மூலமாக நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. ஸோ அதுவுமே ஒரு வெல் அண்ட் குட்டான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய நண்பர்கள் வந்து கோவில் விஷயங்களுக்கு, கோவில் விவகாரங்களுக்கு தலைமை தாங்கி கோவில் விஷயங்களை முன்னெடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்க, நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதை அந்த எண்ணத்தோடு நிப்பாட்டாமல் அதை செயலாக்கி அதை செயலையும் செய்து காட்டுவீங்க. எவ்வளவோ சம்பாதிக்கணும், சரி நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். கண்டிப்பாக இந்த தயாள குணம் அப்படிங்கிறது வந்துடும். ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய மாமியாரினுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும். முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால, இப்போது அந்த 10ஆம் அதிபதியும் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால மாமியாரினுடைய ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அவர்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தாலும் அது ரெடியாக மாமியாரினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருந்து ரொம்ப தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தது. இருந்த போதும் அந்த 4ஆம் அதிபதியான குரு வக்ரம் பெறக்கூடிய ஒரு அமைப்பையும், அந்த புதனுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும், தாயாருக்குமே உடல் தொந்தரவுகள் நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஸோ இது எல்லாமே ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டாக கொடுக்குது. தொழிலில் நீங்கள் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இங்கே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 7ஆம் அதிபதி 10ல் அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு நேரத்தை ஒதுக்காமல் அவர்களுடைய காரியங்களுக்கு, அவர்களுடைய தொழிலுக்கு அதிக நேரத்தை ஒதுக்குவார்கள். அதனால் கணவன் மனைவியிடையே அந்த இருக்கக்கூடிய நேரம் குறைந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு அந்யூன்யம் குறைந்து போகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்பட போகுது.
காலகட்டம் ஏற்பட போகுது. அப்போ கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் விரிசல் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. எந்நேரம் வேலை வேலை வேலைன்னே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே போயிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டிங்கன்னா அந்த மாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி 10/10/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான துலா ராசிக்குள்ளே பயிற்சியாகிறார். 7ஆம் அதிபதி 11ல் லாபஸ்தானத்தில் நண்பர்கள் மூலமாக, கூட்டுத் தொழிலின் மூலமாக, கணவன் அல்லது மனைவியின் மூலமாக எதிர்பாராத பொருளாதார உதவிகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக அவர்களுடைய உந்துதலின் பேரில் உங்களுக்கு நல்லதொரு மாற்றம், முயற்சியில் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி, போடக்கூடிய திட்டங்களில் முன்னேற்றம், வெற்றி எல்லாமே கிடைக்க போகுது. நினச்சதை நினச்சபடி லாபத்தோடு முடிச்சுக்குவீங்க. அதற்கு கூடவே உங்களுடைய நண்பரும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் சப்போர்ட்டாக பேக்கனில் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் இங்கே கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுக்குள்ள சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வர்றது, வீண் சந்தேகங்கள் வந்து போகிறது அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னதான் புதன் வந்து பலமானாலும் ஒரு 7ஆம் அதிபதி ஆனாலும் பாதகாதிபதி கூட இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு இந்த மாதம் ரொம்ப சரியாக, கிராஜுவலாக, லிமிட்டடாக, கரெக்டாக கொண்டு போயிட்டிங்கன்னா போதுமானது. மற்ற எந்த இடத்துலையும் உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. ஈஸியாக நீங்கள் க்ரோ ஆகி வர்றதை பார்க்க முடியும். பாருங்கள், உங்களுடைய ராசிக்கு 5, 12க்கு அதிபதியான செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டே இருக்கார். அந்த காலகட்டம் அளவுக்கு அதிகமான கோபம் வரும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணி நிதானமாக செயல்படுங்க. அவசர போக்கில் எந்த காரியத்திலையும் போயிடாதீங்க. ஏன்னா மற்ற சூழ்நிலைகள் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. செவ்வாயினுடைய அவசரத்தை காட்டி நல்லா வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடையிற மாதிரி நல்ல காரியம் உங்களுக்கு கைகூடி வரும்போது அவசரத்தினால சில விஷயங்களை தவறாக செய்திடக்கூடாது இல்லையா? அதனால் எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது இல்லையா? இப்போ பாசிட்டிவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவை குறைக்கிறதுக்கும் என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போங்க. குறைந்தது 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.